வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ், கரிகாலன் கட்டிய கல்லணை, பாடம் 6, கரிகாலன் கட்டிய கல்லணை. தெரிஞ்சிச்சா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கல்லணை தான் பார்க்க போகிறோம். போகலாமா? நம்ம திருச்சியில் இருக்கிறதுனால எல்லாருமே கல்லணை கண்டிப்பாக பார்த்துருப்போம். லீவில் போயிருக்கீங்களா? தண்ணி நிறையா வரும், மீன்லாம் நிறையா இருக்கும், பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கும். தண்ணியில் நல்லா எல்லாரும் ஜாலியாக குளிச்சிங்களா? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? சரி, அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கே கல்லணையை பற்றி. சரி, நமக்கு வகுப்பில் இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க கல்லணையை பற்றி அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மெல்லாம் லீவு முடிஞ்சிச்சுன்னா, லீவு விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம். தாத்தா பாட்டி, அத்தை மாமா, சித்தி சித்தப்பா, இந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இங்கே பள்ளி விடுமுறையில் மணிமொழி கனிமொழி அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமா வீட்டுக்கு போகிறாங்க. மணிமொழியும் கனிமொழியும் மாமா வீட்டுக்கு போகிறாங்க. மாமா வீட்டிலேருந்து இப்போ எங்கே போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லணையை பார்க்க போகிறாங்க. சரியா? அத்தை மாமாவுடன் 2 பேரும் சேர்ந்து இப்போ கிளம்பிட்டாங்க. கிளம்புனோடனே அத்தை சொல்கிறாங்க, நாம் கல்லணையை நெருங்கிட்டோம், நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், கல்லணை பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு அத்தை சொல்கிறாங்க அந்த பிள்ளைங்கள்ட்ட. உடனே கனிமொழி சொல்கிறாங்க, அத்தை கல்லணை எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கல்லணை எந்த மாவட்டம்? தஞ்சாவூர் மாவட்டம். நீங்கள் 12th போனாலும் மறக்கவே கூடாது, 12வது போனாலும் சரி, காலேஜ் போனாலும் சரி, இது மறக்கவே கூடாது. கல்லணை எந்த மாவட்டத்தில் இருக்குது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு அத்தை சொல்கிறாங்க. அடுத்தது மாமா சொல்கிறாரு, அதோ பாருங்க கல்லணை தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே மணிமொழி சொல்கிறாங்க, ஐ கல்லணை எவ்வளவு நீளமாகவும் அகலமாகவும் அழகாகவும் இருக்கிறது. இந்த கல்லணையை கட்டினது யாரு? மணிமொழி கல்லணையை பார்த்தோன்னே கேட்குறாங்க, அப்பாடா இவ்வளோ தண்ணி, இவ்வளோ நீளமாக இருக்குது, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, இந்த கல்லணையை கட்டினது யாரு மாமா அப்படின்னு கனிமொழி கேட்குறாங்க.
கேட்டோடனே மாமா சொல்கிறாரு, இந்த கல்லணையை கட்டியது கரிகாலன் என்ற மன்னர். கல்லணையை கட்டினது யாரு? கரிகாலன் என்ற மன்னர். சரி, உடனே மணிமொழி சொல்கிறாங்க, அவரை பற்றி சொல்லுங்களேன், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு கேட்குறாங்க. கேட்டோடனே அத்தை சொல்கிறாங்க பாருங்க, சிறப்பு மிக்க சோழ அரசர்களுள் ஒருவர் தான் கரிகாலன். எந்த அரசர்களுள் ஒருவர்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர சோழர் பாண்டியர் 3 பேர் இருக்கிறாங்க அரசர்கள், மூவேந்தர்கள் இருக்காங்க. நமக்கு கல்லணையை கட்டியது சோழ அரசர்களுள் ஒருவர் தான் கரிகாலன். இவருடைய இயற்பெயர் என்ன தெரியுமா? வளவன். இவருடைய இயற்பெயர் என்ன? வளவன். வந்து கல்லணை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தோம்? தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தோம். கல்லணை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. அதை கட்டினது கரிகாலன். அவர் வந்து சோழ அரசர்களுள் ஒரு மன்னர் அப்படின்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? இது நல்ல ஞாபகத்தில் வச்சு நீங்கள் தூ சொல்லணும் குட்டீஸ். அவருடைய இயற்பெயர் என்ன? கரிகாலனுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா வளவன். சரியா? இப்போ வாங்க கனிமொழி கேட்குறாங்க பாருங்க, அப்படின்னா கரிகாலன் ஏன் பெயர் வந்துச்சு? அவருடைய உண்மையான பெயர் வளவன் சொல்கிறீங்க, ஆனால் கரிகாலன் ஏன் அந்த அரசருக்கு பெயர் வந்தது அப்படின்னு கனிமொழி கேட்குறாங்கங்க. கேட்டோன்னே மாமா சொல்கிறாரு பாருங்களேன், கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் அப்படின்றது தான் பொருள். அதாவது கரிகாலன் சின்ன வயசாக இருக்கப்ப அவருக்கு தீ விபத்து ஏற்பட்டுச்சான். அப்போ அந்த தீயில கரிகாலனுடைய கால் என்ன பண்ணிடுச்சு? கருகி போயிடுச்சான். அதனால தான் அவருக்கு கரிகாலன் அப்படின்னு அந்த கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அவரை. அவருடைய உண்மையான பெயர் வளவன் தான். அவருக்கு தீ ஏற்பட்டு கால் கருகி போனதுனால அவரை என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க? கரிகாலன். கருகிய காலை உடையதனால் கரிகாலன் அவருடைய பெயர். சரிங்களா? இப்போ ஏன் கரிகாலன் அவருடைய பெயர் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டாமா? அடுத்தது கல்லணையை பற்றி சொல்லுங்க மாமா அப்படின்னு கனிமொழி சொல்கிறாங்கங்க. சரி, கூறுகிறேன் அப்படின்னு மாமா சொல்கிறாரு, கேளுங்க. தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை அது நம்ம கல்லணை தாங்க. நம்ம அந்த கல்லணையை அடிக்கடி போய் பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம திருச்சியில் இருக்கோம்ல, அதனால் லீவ் விட்டோன்னே முதல்ல எங்கே ஓடுவோம்? முக்கொம்பூர் கல்லணை தான் பார்க்க போவோம். சரிங்களா? தமிழ்நாட்டில் தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை தாங்க. மணலில் அடித்தளம் அமைத்து கட்டியிருக்காங்க. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு மாமா கல்லணையுடைய பெருமையை கனிமொழிக்கும் மணிமொழிக்கும் எடுத்து சொல்கிறாருங்க. உடனே மணிமொழி கேட்குறாங்க, அப்படியா மாமா, சரி சரி, ரொம்ப கேட்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இன்னும் சொல்லுங்க மாமா அப்படின்னோடனே, காவிரியில் அப்போ என்ன பண்ணுமா, அடிக்கடி வெள்ளம் வருங்க.
நிறைய பெரிய மழை பெய்யும். இப்போல்லாம் மழையே இல்லைப்பா. அப்போல்லாம் அடிக்கடி மழை பெய்யும், நிறைய தண்ணி வரும். எனக்கு தெரிஞ்சே காவேரியும் கொள்ளிடமும் தண்ணி அப்படியே வழிஞ்சு ஓடும். இப்போல்லாம் அப்படி இல்லை, வறண்டு போய் கிடக்கு. சரிங்களா? காவிரியில் அடிக்கடி பெரும் வெள்ளம் வரும். அந்த நீர் என்ன பண்ணும்? எதற்குமே பயன்படாமல் நேராக எங்கே போயிடும்? அந்த மழை பெய்கிற அவ்வளோ தண்ணியும் நேராக கடலில் போய் சேர்ந்து வீணாக போயிடும். சரிங்களா? மழைக்காலத்தில் அதிக மழை பெய்கிறதுனால நிறைய தண்ணீர் வருது. வெயில் காலத்தில் தண்ணியே இல்லாமல் மக்கள் என்ன பண்ணுறாங்களாம்? கஷ்டப்படுறாங்க. அதனை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கரிகாலன் சிந்திச்சு தாங்க பெரியதோர் அணையை கட்ட இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அவர் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனசு, ஒரு நல்ல அரசர் பாருங்களேன். எவ்வளவு சிந்தனை பாருங்கள் அவருக்கு. மணிமொழி கேட்குறாங்க, மணலில் எப்படி அடித்தளம் போட்டாங்க, மணலில் எப்படி பேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்லி மணிமொழி மாமா கிட்ட தன்னோட சந்தேகத்தை கேட்குறாங்க. அதுக்கு அத்தை சொல்கிறாங்க பாருங்க, காவிரி ஆற்றின் மீது பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டாங்க காவிரி ஆற்றுக்குள்ளே. அதுக்கப்புறம் அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறை வந்து நீர் அரிப்பின் பாறையை வந்து அந்த காவேரிக்குள்ளே போட்டாச்சு. போட்டு ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 6 மாதம் ஒரு வருஷம் அந்த பாறை அந்த காவேரியிலே கிடக்கு. அப்போ என்ன பண்ணும்? தண்ணி வர வர அந்த மண்ணெல்லாம் பாறைக்கு கீழே அரிச்சு அரிச்சு மண் பாறைக்கு கீழே அரிக்க அரிக்க அந்த பாறையெல்லாம் என்ன ஆயிரும்? பள்ளத்தில் போய் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கும். உட்காந்ததுக்கு அப்புறமேலு என்ன பண்ணாங்களாம், நீர் அரிப்பின் காரணமாக சிறிது சிறிதாக மண்ணுக்குள் சென்றன அந்த பாறைகள். போனதுக்கப்புறம் அந்த பாறையின் மேல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேறொரு பாறையை வைத்து ரெண்டு பாறை, ஒரு பாறை நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்குச்சு, அந்த பாறைக்கு மேலே இன்னொரு பாறையை வச்சு அதை என்ன பண்ணியிருக்காங்க, தண்ணீரில் கரையாத ஒரு வித களிமண்ணை கொண்டு ரெண்டு பாறையும் சேர்த்து வச்சு பூசிட்டாங்கம்மா. இப்படி இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும்படி செய்தனர். பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றளவும் உறுதியோடு நிற்கிறது இந்த கல்லணை. சரிங்களா? இது தமிழர்களின் கட்டுமான திறனை பறைசாற்றுவதாக இருக்கிறதாம். எவ்வளோ பெரிய பெருமை பாருங்களேன் நம் தமிழ்நாட்டில் இந்த கல்லணைக்கு. புரிஞ்சுதா நான் சொன்னது? காவிரி ஆற்றுல என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய பாறையை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அது போட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணி போக போக என்ன ஆயிரும், பாறைக்கு கீழே அடியில் மணல்லாம் கரைஞ்சி போக ஆரம்பித்தோடனே இந்த பாறை போய் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கும். உட்காந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அந்த கரிகாலன் பார்த்தீங்கன்னா, இன்னொரு பாறையை கொண்டு வந்து பாறைக்கு மேலே இன்னொரு பாறையை வச்சு ரெண்டு பாறையும் ஒட்டுறதுக்கு களிமண், அது என்ன மாதிரி களிமண் பாருங்க, தண்ணீரில் கரையாத ஒரு வித களிமண்ணை கொண்டு வந்து போட்டு ஒட்டி இந்த கல்லணையை செஞ்சுருக்காங்கங்க.
இன்றளவும் கல்லணை எப்படி இருக்குது? நல்லா நிலைத்து நிற்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இன்னமும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கல்லணை உள்ளவரை கரிகாலனுடைய புகழ் என்ன பண்ணியிருக்கோம்? நிலைச்சி இருக்கும் அப்படின்னு தாங்க இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? நம்ம கல்லணை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தோம்? தஞ்சாவூர் மாவட்டம். கல்லணையை கட்டினது யார்? கரிகாலன். அவருடைய இயற்பெயர் என்ன? வளவன். அவருக்கு ஏன் கரிகாலன் பேர் வந்துச்சு? அவருக்கு சிறு வயதில் காலில் ஏற்பட்ட அந்த தீ கருகியதால் கருகிய காலை உடையவன், அதனால் அவருக்கு பெயர் கரிகாலன் அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? அப்புறம் தண்ணி வந்து மழை காலத்தில் என்னவாகுது? மழை காலத்தில் அதிகம் வந்து காவிரியில் தண்ணி நிறைய வந்து கடலில் போய் வீணாக கலந்து போயிடுது, மக்களுக்கு பயன்படாமல். அதே கோடை காலத்தில் தண்ணியே இல்லாமல் மக்கள் சிரமப்படுறாங்க. இதெல்லாம் கவனித்து சிந்தனை செய்து தான் கரிகாலன் என்ன பண்ணியிருக்கிறாரு? கல்லணையை கட்ட முடிவு செய்திருக்கிறாரு. கல்லணையை அதுக்கப்புறம் பெரிய பெரிய பாறைகளை கொண்டு நல்லா கட்டி இன்றளவும் பயன்பாட்டில் மக்களுக்கு பயன்படுகிறது. தண்ணியை நம்ம சேமித்து வச்சுக்கிறோம், நமக்கு தேவைப்படுறப்ப தண்ணியை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? எடுத்து பயன்படுத்திக்கிறோம். இந்த பெருமையெல்லாம் யாருக்கு? கரிகாலனுக்கு. கல்லணை அப்படின்னாவே நமக்கு எந்த அரசர் ஞாபகம் வரும்? சோழ அரசர்கள் ஒருவர் கரிகாலன். புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சுதா? சரி, திருச்சியில் இருக்கவங்களாம் கல்லணையை பார்த்துருப்பீங்க. திருச்சியில் இல்லாதவங்களாம் ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு விடுமுறை விடுறப்ப உங்கள் பெற்றோர்களோட வந்து கல்லணையை பார்த்துட்டு போங்கள். சரிங்களா? சரி, இப்போ வாங்க, சரியான விடையை தெரிவு செய்வோம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பெருவெள்ளம் பிரித்து எழுதுக அப்படின்னா பெருமை கூட்டல் வெள்ளம், ஆ டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது உழவு பாசனம் அப்படின்னா இதையும் பிரித்து தான் எழுதணும். அப்போ உழவு கூட்டல் பாசனம் இ. மூன்றாவது பாருங்க, கல்லணை இச்சொல்லை பிரித்து எழுதணும் அப்படின்னா கல் கூட்டல் அணை ஆ நெடில் ஆ டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாலாவது பாருங்க, சிறப்பு கூட்டல் மிக்க அப்படின்னா அதை சேர்த்து எழுதணும். அப்போ சிறப்பு மிக்க இ குறில் எழுத்து டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீர் கூட்டல் பாசனமும் நீர் பாசனம் என்ன வரணும்? ஆ நெடில். சரிங்களா? டிக் பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, கரிகாலன் இயற்பெயர் என்ன? கரிகாலன் இயற்பெயர் வளவன். கரிகாலன் கல்லணையை கட்ட காரணம் யாது அப்படின்னா இந்த புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க பாருங்க, பக்கம் 30ல் காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும், அந்த பேராகிராஃபை அப்படியே குறிச்சிக்கோங்க. அடுத்தது கல்லணையின் சிறப்பாக நீ கருதுவது எது அப்படின்னு சொல்லி எழுதணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, பொருள் தருகல்ல துயரம்னா துன்பம், உறுதினா வலிமை, நெருங்கி விட்டோம்னா அருகில் வந்து விட்டோம், கல்லணை அப்படின்னா கற்களால் கட்டப்பட்ட அணை. அடுத்தது பாருங்க, சரியானதை எடுத்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர் எழுதிருங்க. கல்லணையை கட்டிய அரசன் கரிகாலன் எழுதிருங்க. கல்லணை பழந்தமிழர் தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. எழுதிருங்க, சரிங்களா? சரி, இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், என்னையும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பதிவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.